இன்றைய வசனம் சங்கீதம் 27ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். என் இரட்சிப்பின் தேவனே, என்னை நெகிழ விடாமலும் என்னை கைவிடாமலும் இரும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, காலங்கள் கடந்து செல்லும்போது சரீரத்தின் பலனானது குன்றி போகின்றது. முன்பு போல சுதந்திரமாக நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்திற்கு செல்ல முடியாதபடிக்கு மற்றவர்களை சார்ந்து வாழும் நிலைமை ஏற்படுகின்றது. சில வேளைகளிலே நம்பி இருந்தவர்களும் கைவிட்டு போய்விடுகின்றார்கள். சிலர் வைத்தியசாலைகளிலும் பராமரிப்பு நிலையங்களிலும் வாழ்ந்து வருகின்றார்கள். வறுமையல்ல, தனிமையே மிகப்பெரிய கொடுமை என்று உணர்ந்து கொள்கின்றார்கள். ஆனால் நாம் வீட்டில் இருந்தாலும் காவலில் இருந்தாலும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு நம்மை மறந்து போக மாட்டார். ஒரு குயவன் ஒரு பாத்திரத்தை தனக்கு உகந்த முறையில் எப்படியாக வனைந்து கொள்கிறானோ அப்படியே நம்மையும் நம் தேவன் வனைந்து வைத்திருக்கிறார். ஆனால் சில நேரங்களில் ஏன் என்னை இப்படியாக வனைந்தீர் என்று கேள்வி கேட்கின்றோம். சோதனைகள், இடர்கள் தாக்கும்போது தேவன் ஏன் இப்படி செய்கிறார் என்று குறை கூறுவது நமது இயல்பு. பெரும் துயரங்கள் நம்மை தாக்கும்போது தேவன் நம்மை கைவிட்டு விட்டார் என்று நினைப்போம். அது உண்மை அல்ல என்று வேதாகமம் தெளிவாக கூறுகிறது. கர்த்தர் யோசுவாவிடம், நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று உறுதியளிக்கிறார். இந்த வார்த்தையின் கருத்து என்னவென்றால், யோசுவாவின் சூழ்நிலைகள் எவ்வளவு இக்கட்டாக இருந்தாலும் தேவன் அவனை விட்டு விலகவும் மாட்டார், கைவிடவும் மாட்டார். கர்த்தர் மோசேயோடு பற்றுதலாக இருந்தது போலவே யோசுவாவோடும் இருப்பார். இதே மாதிரியான உறுதியை தேவனிடமிருந்து இன்று நாம் பெற்றுக்கொள்ளப் போகிறோம். பல வருடங்களுக்கு முன்பு ஒரு தாய் என் தந்தைக்கு பின்வருமாறு கடிதம் எழுதியிருந்தார்கள். ஐயா, எனக்கு கணவன் இல்லை, ஒரே ஒரு மகன். அவனுக்கு திருமணம் செய்து வைத்தேன். ஏற்ற வேளையில் ஓர் அழகிய ஆண் குழந்தையை அவன் மனைவி பெற்றெடுத்தாள். அந்த குழந்தையின் வரவால் என் உள்ளத்தில் மகிழ்ச்சி பெருக்கெடுத்தது. நான் இன்பத்தில் மூழ்கியிருந்த வேளையில் திடீரென என்னுடைய ஒரே மகன் மரித்து போனான். என் உள்ளம் சுக்கு நூறாக உடைந்து போனது. என்னுடைய பேர குழந்தையை பார்த்தால் மகனைப் போலவே இருப்பான். நான் அவனை பார்த்துதான் ஓரளவு ஆறுதல் அடைகிறேன். என்றாலும் என் மருமகளை பற்றி எனக்கு அதிக கவலை. அவள் இள வயதுள்ளவள். ஆகவே அவள் தன் சொந்த வீட்டிற்கு சென்று தன் பெற்றோரோடு தங்கி மறுபடியும் திருமணம் முடித்து இன்பமாக வாழ வேண்டும் என்ற விருப்பத்தில், மகளே, நீ போய் உன் பெற்றோரோடு வாழ்ந்து மறுமணம் செய்து கொள்.
இந்த குழந்தையோடு இன்பமாக வாழ் என்று ஒவ்வொரு நாளும் நான் அவளை வற்புறுத்துவேன். ஆனால் அவளோ நான் உங்களை விட்டு போவதே இல்லை என்று உறுதியாக சொல்கிறாள். ஒரு ஆசிரியையாக வேலை செய்து கொண்டு என்னோடே தங்கியிருக்கிறாள். அவள் என்னிடம், அம்மா, இந்த குழந்தையின் முகத்தை பார்த்தால் உங்கள் மகன் முகத்தை பார்த்தது போல் இருக்கிறது என்று சொல்கிறீர்களே, அது ஒன்றுதானே உங்களுக்கு ஆறுதல். நான் இந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு போய்விட்டால் உங்களுக்கு என்ன ஆறுதல் இருக்கும்? நான் போய்விட்டால் உங்களை கவனிப்பது யார்? நீங்கள் தனித்து விடப்படுவீர்களே என்றாள். ஆகவே ஐயா, நீங்களாவது என் மருமகளுக்கு நீ போய் உன் பெற்றோரோடு வாழ்ந்து மறுபடியும் உன் வாழ்க்கையை கட்டிக்கொள் என்று ஆலோசனை சொல்லி ஒரு கடிதம் எழுதுங்கள் என்று எழுதியிருந்தார். ஆம் பிரியமானவர்களே, இந்த மக்கள் இருவரும் ஒருவர் மீது ஒருவர் வைத்திருக்கும் அன்பு நம் உள்ளத்தை உருக்குகிறது அல்லவா? இதேபோல் நாம் ஒருவரை ஒருவர் அன்பாகவும் துணையாகவும் இருக்கின்றோமா? எத்தனையோ நோயாளிகள், எத்தனையோ முதியோர்கள் தனிமை என்னும் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை நாம் சந்திக்கின்றோமா? அவர்களோடு உரையாடுகின்றோமா? அவர்களோடு நேரம் செலவிடுகின்றோமா? சிந்திப்போம். இன்று முதுமை வந்ததும் அதனுடன் சேர்ந்து இனி என்னவாகுமோ என்ற பயமே அநேகரையும் வருத்துகிறது. எப்ப சாவு வருமோ என்ற எண்ணம் வேறு. நம்மில் யாராவது அப்படியான ஒரு நிலையில் இருக்கிறீர்களா? என்னால் ஒன்றுமே முடியாது என்று சோர்ந்து போய் அமர்ந்து விட்டீர்களா? கர்த்தருக்காய் எழும்பிடுங்கள். தேவன் உங்களை கொண்டும் பெரிய காரியம் செய்வார். நான்கு சுவர்களுக்குள் நாம் செய்கின்ற ஜெபம் அதிக பலனை தருமல்லவா? ஆகவே எழும்புங்கள், கர்த்தரிடம் மன்றாடுங்கள். ஜெபம். தகப்பனே, முதுமையின் பயத்தோடு உள்ள ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறோம். தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்றீரே, உமது கரத்திலே இவர்களை ஒப்பு கொடுக்கிறோம். வயதாகும்போது இவர்கள் சந்திக்கின்ற தனிமையையும் பலவீனத்தையும் எண்ணி இவர்கள் பயப்படுகிறார்கள். இறைவா, உம் மீது கவலைகளையும் பாரங்களையும் வைத்துவிடவும் உம் அன்பான பிரசன்னத்தை நம்பவும் இவர்களுக்கு விசுவாசத்தையும் தைரியத்தையும் கொடும். ஜீவனிலும் மரணத்திலும் ஆரோக்கியத்திலும் வியாதியிலும் இளமையிலும் வயதிலும் இவர்கள் சரீரத்தில் இவர்களோடு துணையாக இரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன்.